ஒட்டுமொத்த மனித வாழ்க்கைக்கு நமக்கு வந்து அந்த காலத்தை கற்றுக் கொடுக்கறதற்காக அல்லாவால் செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு சூரியனும் சந்திரனும் அப்படிங்கிறது. அப்போ சூரியனை வந்து நாம கரெக்டாக பயன்படுத்துகிறோம், அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு நாளை வந்து நம்ம எப்படி கரெக்டாக பயன்படுத்துகிறோம், இதில் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அதே வந்து சந்திரன் விஷயத்தில் ஏராளமான தடுமாற்றம் முஸ்லீம் சமுதாயத்துக்கு மத்தியில் இருக்குது. ஏன்னா அவங்க தான் சந்திர கேலண்டரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு விஷயம் நம்ம அடிப்படையாக புரிஞ்சுங்க. இந்த பூமி வந்து தன்னைத்தானே சுத்துது இல்லையா? இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அதுக்கு பேர் என்ன? ஒரு நாள். அப்போ எந்த தேதி இந்த பூமியில வந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள முழு உலகத்தையும் அது என்ன ஆயிரணும், கவர் ஆயிரணும். இப்போ வந்து சமூக தீவுன்னு ஒரு தீவு இருக்கு, ஃபிஜி தீவுன்னு ஒரு தீவு இருக்கு. அதாவது இந்த ரெண்டும் வந்து கூகுள் அடிச்சு பாருங்க. இது ரெண்டும் வந்து இந்த அந்த ஒரு பூமி சுத்தக்கூடிய அந்த ரேகை இருக்கு, அதுல வந்து அந்த கோடு வந்து அந்த இடத்துல கிழிச்சிருப்பாங்க. அது பக்கத்துல பக்கத்துல தான் அந்த ஊர் இருக்கும். இங்க இருந்து பூமியுடைய சுற்று தொடங்கும், இந்த இடத்துல முடியும். அப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் டிஃபரெண்ட். அது அது ஒரு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இருந்தாலும் அந்த பகுதி டேட் முடியறதுனால எங்க இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும்ல. இப்போ இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ அந்த இடத்துல வந்து டேட் வந்து பக்கத்து பக்கத்து ஊருக்கே ஒரு நாள் டிஃபரெண்ட் வரும். மொத்தத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த தேதியா இருந்தாலும், இப்போ ஜனவரி ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, ஜனவரி ஒன்றுன்னு எடுத்தீங்கன்னா சமோவா தீவிலிருந்து ஃபிஜி தீவுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரத்தில் கவர் ஆயிரும். அதே மாதிரி தான் எல்லா டேட்டுமே கவர் ஆகணும். உலகத்தில் எந்த டேட்டுமே இருபத்தி நாலு மணி நேரம் கடந்து வேற பகுதியில் இருக்காது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு டேட்டு எல்லா பகுதிக்குள்ளேயும் அப்ளை ஆயிரும். ஆனால் ரொம்ப இருக்கிறதுலே வருத்தமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுடைய தேதி முறை தான் இருக்கிறதுலே மிக மோசமான ஒரு கொலாப்ஸில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தேதி முறை தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வரக்கூடிய ரம்ஜானை வந்து நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல வரக்கூடிய ரம்ஜான் மாசத்தை நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன். ஆக்சுவலாக ரம்ஜானுடைய டேட் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபது, இது முதல் தேதி. ரமஜானுடைய முதல் தேதி வெள்ளிக்கிழமை முதல் நோன்பு நாம வைக்கணும். வியாழக்கிழமை நைட்டு சஹரு, இதுதான் வந்து கரெக்டான தேதி. இது இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ரம்ஜான் முதல் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஆனா அடுத்தது என்ன வரும் பார்த்தீங்கன்னா கேரளாவது ரெண்டாவது கருத்து வரும், இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபது. அதே அவங்களும் என்ன சொல்லுவாங்க, ரம்ஜான் முதல் தேதி இது அப்படிம்பாங்க. ஆனா கிழமை என்னவா ஆயிரும், சனிக்கிழமை ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபது, இது ரம்ஜானுடைய முதல் தேதின்னு இன்னொரு கூட்டம் சொல்லும். அந்த கூட்டம் என்ன சொல்லும்னா ஞாயிற்றுக்கிழமை சொல்லும். ஒரே கூட்டம் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கும், முஸ்லிம்கள்லேயே ஒரு கூட்டம் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கும், முஸ்லீம்கள்லேயே ஒரு கூட்டம் சனிக்கிழமை நோன்பு வைக்கும், முஸ்லீம்கள்லேயே ஒரு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு வைக்கும். மூணு பேருமே என்ன சொல்றாங்கன்னா இதுதான் ரம்ஜானுடைய முதல் தேதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கணும் இதுல வந்து எவ்வளவு பெரிய குளறுபடி இருக்குன்னு பாத்துங்க. இருபத்தி நாலு மணி நேரம் வித்தியாசம் இல்லாம இங்க என்ன ஆகி போச்சு, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வித்தியாசத்துல கொண்டு போய் நம்மளுடைய தேதிகளை வச்சிருக்கோம். இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான விஷயம்ங்கிறத இதுல புரிஞ்சுங்க. ஏன் இந்த கொலாப்ஸ் ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அசல் பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான், உலக அறிவும் மார்க்க அறிவும் சேர்ந்து இல்லாதது.
இந்த இல்முல் அஸ்மா இருக்கு இல்லையா, அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் வந்து சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த இல்மு அந்த பெயர்களை வந்து கற்றுக் கொடுத்தோன்ட்டு. அப்ப அந்த கல்வி வந்து ரொம்ப ஒரு நெசசரியான கல்வி. அதே ரெண்டு முப்பத்தெட்டுல என்ன சொல்றான், வஹியை வந்து நீ பூமிக்கு போ, நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்றான். அப்ப இந்த இல்முல் அஸ்மால இரு கோட்டை விட்டதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த உலகம் எப்படி இயங்குது, பூமி எப்படி இயங்குது, ஒரு தேதியுடைய முக்கியத்துவம் என்ன, இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டி ஒரு கேலண்டர்ல டேட்டு வருமா, இந்த உலகத்துக்கு இப்படி ஒரு சாத்தியக்கூறு இருக்கா, இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. நமக்கு நோன்பு வைக்கணும், நாம பெருநாள் கொண்டாடணும், நம்ம ஆடு அறுக்கணும், இதுலேயே தான் நம்ம வந்து இருந்துட்டு இந்த ரியாலிட்டியை வந்து நாம என்னன்னு தெரிஞ்சுக்காமலே போயிட்டதுனால நமக்கு என்ன ஆயிருதுன்னா, மற்ற விஷயங்களை எப்படி நாம தவறு பண்றோமோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் நாம என்ன பண்றோம், தவறு பண்றோம். ஸோ இம்ரான் ஹுசேன் சொல்லுவார்ல, கிளர் இஸ்லாமுடைய அந்த குவாலிட்டி வந்து இருந்தால் மட்டும்தான் இந்த பூமியில வந்து நாம சர்வே பண்ண முடியும். அது இரண்டு கடல்கள் சங்கமிக்கக்கூடிய அந்த அறிவு இருக்கணும், அதாவது இல்முல் அஸ்மாவுடைய அறிவும் இருக்கணும், அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்த அந்த இல்முல் அஸ்மாவுடைய அறிவும் இருக்கணும், அப்புறம் வஹி மூலமாக அல்லாஹ் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஹிதாயத்தும் நமக்கு இருக்கணும். இதை ரெண்டையுமே பொருத்தி பார்க்கும்போது மட்டும்தான் மனிதனால இந்த பூமியில தடுமாற்றம் இல்லாமல் வாழ முடியும். ஆனா இந்த விஷயத்துல, அந்த பிறை விஷயத்துல பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் மிகப்பெரிய தடுமாற்றத்தில் இருக்கிறது அப்பட்டமா தெரியும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டி ஒரு டேட்டு வரவே வராதுங்கும் போது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தை நாம ஒவ்வொரு மாசமும் ஃபிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இவ்வளவு தூரம் ஒரு முட்டாள்தனமான ஒரு தியரி வந்து நம்ம மக்கள் மத்தியில பிரசன்ட் பண்றோம். இதை வந்து ஒரு நான் முஸ்லீம்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா வேடிக்கை பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு டேட் வந்து உங்களுக்கு வந்து எப்போன்னு டிசைட் பண்றது உங்களுக்கு அறிவு இல்லை, நீங்க வந்து உலகத்தை வழி நடத்த போறீங்களா அப்படின்னு சொல்லி நம்மளை கேலி பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து இதை கொஞ்சம் பொறுமையா இந்த விஷயங்கள் எல்லாம் உள்வாங்கி இதை ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியரா வந்து புரியும். இது ஒரு குழப்பமே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு ஒரு விஷயம்தான் இந்த பிறை விஷயம் அப்படிங்கிறது புரிஞ்சுங்க. இந்த பிறைகளை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல பிறைகளை எப்படி வந்து மக்கள் பார்த்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஜாஹிலியத்துல எப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வந்து பயன்படுத்த சொல்லி சொன்னாங்க. டேட்டுகளை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்த கேலண்டர் எது, குறைஷிகள் எப்படி கேலண்டர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க, அது ரசூல்லா வந்து எப்படி வந்து அதை செய்ய சொல்லி கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இப்போ இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிறோம்ல கேலண்டர், துல்ஹஜ் கடைசி மாதம் முஹர்ரம் மொதல் மாசமா வச்சு அந்த சீக்வன்ஸ் படி ஒரு அரபு கேலண்டர் வச்சிருக்கிறோம்ல, அதே கேலண்டர் தான் இவங்களும் வந்து பின்பற்றிட்டு இருந்தாங்க. யாரு? அபூ ஜஹீலும் அவங்களுடைய அந்த கூட்டத்தினரும் அதே கேலண்டர் தான் பின்பற்றிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கேலண்டர் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடா வச்சிருக்க மாட்டானுங்க, இவனுங்க சௌரியத்துக்கு மாத்துவானுங்க. இப்போ இங்கிலீஷ் கேலண்டர் வச்சு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இப்போ ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரி ஃபிக்ஸடா தானே வரும். ஆனா அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. திடீர்னு ஜனவரிக்கு அப்புறம் ஆகஸ்ட் வந்து ஒரு மாசத்துல கொண்டாந்து இங்க வைப்பாங்க. ஜனவரிக்கு அப்புறம் இது ஆகஸ்ட் அப்படின்ட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பிப்ரவரி எங்க போயிரும்னா எட்டாவது மாசமா போயிடும். பிப்ரவரி வந்து எட்டாவது மாசமா போயிட்டு அதை அங்க வச்சு யூஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் கேலண்டர் இப்படிம்பானுங்க. அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் ஆகஸ்ட் தூக்கி எட்டாவதுல தள்ளி பிப்ரவரி கொண்டாந்து ரெண்டாவது இடத்துல வைப்பானுங்க. அப்ப இது இஷ்டத்துக்கு வந்து இவங்க மாத்துவாங்க. இது மாத்தக்கூடிய ஒரு அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த தாருன் நத்வா இருக்குல்ல, அபு ஜஹிலுடைய தலைமையில் ஒரு கூட்டம் இருக்கும்ல, காபத்துல்லாவுடைய அந்த ஒரு நிர்வாக கமிட்டி. இப்போ அந்த கமிட்டியில் உட்காந்து அவங்க மஷூரா பண்ணி அவங்க மாற்றிடுவாங்க. ஏன் இப்படி மாற்றுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதில் ஒரு பெனிஃபிட் வந்து இருந்தது. என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு புனித மாதங்கள் சொல்லி வச்சிருந்தாங்க. துல் காய்தா, துல் ஹஜ், முஹர்ரம், இந்த மூணு மாசமும் வந்து ஹஜ்ஜுடைய மாதம். இது வந்து அடுத்தடுத்த மாதம் தொடர்ச்சியாக வரக்கூடியது. அதே மாதிரி ஷாபானுக்கு முன்னாடி வரக்கூடிய ரஜப் இருக்கு இல்லையா, இந்த ரஜபு மாதம் வந்து உம்ராவுக்காக அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாதம். இது வந்து நாலுமே என்னது, புனித மாதம். இந்த புனித மாதம் காலகட்டத்தில் தான் அந்த அரபு தீபகற்பம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பயம் இல்லாமல் நடமாட முடியும். மற்ற நேரங்களில் நீங்கள் நடமாடினீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, திருட்டு இப்போ வழிப்பறி திருடர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து உங்களை வந்து சூறையாடிட்டு போயிடுவாங்க. அப்போ இப்படி ஒரு போர் தடை செய்யப்பட்ட புனித மாதங்களாக இது இருந்தது. இப்போ இதில் என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு இந்த குறைஷிகள் யார் அவங்களுக்குள்ள அடிக்கடி அந்த சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு ஊர் மேலே இவர்கள் வந்து உடனடியாக தாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அடுத்த மாதம் வந்து இப்போ ரஜபு மாதம் வர இருக்குன்னு வைங்க, அதை என்ன பண்ணுவாங்க, திடீர்னு புனித மாதம் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. அடுத்தது சொல்லுவாங்க, இது ரஜபு கிடையாது, இதுக்கு பேரை மாற்றி வச்சிருவோம், இதுக்கு வந்து ஷவ்வாலுன்னு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சுட்டு ரஜபு ரெண்டு மாதம் தள்ளி வைப்போம்னு சொல்லி இவனுக்கு மாற்றி வச்சிருவானுங்க. மாற்றி வச்சுட்டு இவங்க ரஜபுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்களா அந்த ஊர், இவங்களை சண்டை போட்ட அந்த மக்கள் அவங்கள போய் இப்போ சண்டை போடுவாங்க. சண்டை போடும்போது ஏன்டா புனித மாசத்துல வந்து அடிக்கிறீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுங்க, நாங்கள் வந்து காபாவுடைய நிர்வாகிகள், நாங்கள் சொல்கிறது தான் மாதம், இது ரஜபு கிடையாது, நாங்கள் வந்து தூக்கி ஷிஃப்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இவனுங்க இந்த மாதிரி ஆல்டர் பண்ணுவானுங்க. இது வந்து ஒரு இவங்க செஞ்சுட்டு இருந்த ஒரு நடைமுறை. இன்னொரு காரணத்துக்காகவும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாசத்துடைய அந்த சீக்வன்ஸை மாற்றுவாங்க. ஹஜ்ஜுடைய அந்த பிரயாணம் இருக்குல்ல, அது வந்து ஒரு கடுமையான பிரயாணம் அந்த காலகட்டத்தில். மக்கள்லாம் வந்து நடைபயணமாக வந்து வரணும், ஒட்டகத்தில் இதில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு வரணும். இப்படி வரக்கூடிய மக்களுக்கு சௌரியத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே பருவநிலையில் ஒரே மாதிரியான கிளைமேட்ல ஹஜ்ஜு வந்து தொடர்ச்சியாக நடக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி அந்த மாசத்தை தூக்கி மாத்திட்டே இருப்பானுங்க. துல்ஹஜ்ஜு பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் குளிர்காலத்திலே வர்ற மாதிரி செட் பண்ணுவானுங்க, ஒரு வெயில் காலத்தில் வராத மாதிரியே அதை வந்து செட் பண்ணுவானுங்க. அது ஒரே மாதிரி வைக்கிறதுக்கு இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த கேலண்டர் இவங்க இந்த பருவ காலம் வந்து மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சூரிய அடிப்படையிலையும் இவங்க கொஞ்சம் எடுத்துக்குவாங்க, சந்திரன் அடிப்படையிலும் கொஞ்சம் எடுத்துக்குவாங்க. ஒரு மிக்ஸான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க வச்சிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இப்படி வந்து உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வந்து மாற்றக்கூடாது, இது வந்து தப்பான ஒரு ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு அதை ஃபிக்ஸடாக ஒரே இடத்துல தான் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படி இவங்க சீக்வன்ஸ் மாற்றி மாற்றி வந்தாங்க இல்லையா, ஜனவரி வந்து அஞ்சாவது மாதத்துக்கு போவோம், ஜூன் வந்து ரெண்டாவது மாசமாக வரும், பிப்ரவரி வந்து பதினோராவது மாசமாக போவோம். இப்படி அந்த அந்த சீட்டுக்கட்டு கலக்கி இப்படி குலுக்கி குலுக்கி போடுற மாதிரி சுற்றி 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 கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதால இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, தற்செயலாக அந்த பன்னெண்டு மாசமும் அல்லாஹ் வானம் பூமி எப்படி படைச்சானோ அதே சீக்வன்ஸில் அது இயற்கையாக அந்த ஒரு வருஷம் அமைஞ்சிருந்தது. இவங்க மாற்றி மாற்றி அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதை ரீசெட் பண்ணி கொடுத்தாங்க, இதை வந்து ஃபிட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஹஜ்ஜத்துல் விதாவில் பார்த்தீங்கன்னா மினால வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்கிறாங்க. முஸ்லீம்ல மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸ் அது இருக்கு. அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளில் இருந்த பழைய நிலைக்கே காலம் வந்து திரும்பி விட்டது. இந்த இவங்க மாற்றி மாற்றி இந்த மாசத்தை வச்சு இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அல்லாஹ் எப்படி வானம் பூமி படைக்கும் போது ஒரு சீக்வன்ஸாக அழகாக இருந்துச்சோ அதே சீக்வன்ஸில் இது இயற்கையாக இன்னைக்கு செட் ஆயிருச்சு. ஒரு ஆண்டு என்பது பன்னிரெண்டு மாதங்களாகும். அவற்றில் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடியவை துல்காய்தா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகும். மீதி இருக்கும் ஒரு மாதம் ஜமாத்துல் ஆகிருக்கும் ஷாபானுக்கும் நடுவில் இருக்கும் முலர் குலத்தாரின் ரஜப் மாதமாகும். இந்த ரஜப் பாருங்க மாறிக்கிட்டே இருக்குங்கிறதுனால ரசூலா கரெக்டாக கொண்டாந்து சீக்வன்ஸ்னு சொல்றாங்க. பாவா ரஜபுன்னு அது எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கிற ரஜபுன்னு சுத்திட்டு இருந்த ரஜபு கணக்கில் வராது. ஜமாத்துல் ஆகிருக்கும் ஷாபானுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ரஜப் இப்போ அது நடுவுல இருக்கு. இந்த வருஷம் அது நடுவுல உட்காந்துருக்கு. மற்ற வருஷத்துல அது எங்கெங்கேயோ ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கும். அதை கணக்கில் வச்சுக்காதீங்க. இந்த ரஜப் மாதமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முலர் குலத்தாருன்னு சொல்றாங்க. முலர் குலத்தார் தான் அவங்க ஒரு கொள்ளை கூட்டம் வந்து அவங்க பிரச்சனை அவங்களுக்கு இருக்குன்ற அந்த ஹதீஸ்ல கூட வரும். அந்த அடையாளத்தோட சொட்டு சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. அப்போ சொல்லிட்டு மாசத்தை மறுபடியும் ரசூலா கேட்கறாங்க, இது என்ன மாசம் அப்படின்னு கேட்கறாங்க. இது துல்ஹஜ் இல்லையா அப்படின்னு. சஹாபாக்கள் வந்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அறிந்தவர்கள்ங்கிறாங்க. ரசூலாவே சொல்றாங்க இது துல்ஹஜ் இல்லையா அப்படிங்கிறாங்க. இது என்ன நகரம் அப்படிங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் வந்து இது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும், அல்லாஹ் ரசூலா வந்து இது மக்கா இல்லையா அப்படிங்கிறாங்க. இது எந்த நாள் அப்படிங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் வந்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் போது ரசூலா சொல்றாங்க இது நகருடைய நாள், அறுக்கக்கூடிய நாள், குர்பானியா இருக்கக்கூடிய நாள், இது பத்தாவது நாள் இல்லையா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ல. ஸோ நாட்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாசமும் என்ன பண்ணாங்க, இது சீக்வன்ஸ் பண்ணாங்க. அப்போ அந்த காஃபிர்கள் வந்து அந்த ரோலிங் பண்ணிட்டே இருந்த அந்த சிஸ்டம் இருந்தது இல்லையா, அந்த சிஸ்டம் இனி நடைமுறைக்கு வரக்கூடாது. மனிதர்கள் இந்த அதிகாரத்தை கையில் எடுத்தாங்கல்ல, இந்த மாசத்தை வந்து நாங்கள் எப்படி வேணாலும் ஆல்டர் பண்ணுவோன்ட்டு, இது வந்து அல்ல நகர குஃபுருங்கிறான். அதான் சொல்றேன் இல்லைங்க, அல்லாஹ்வுடைய சட்டத்துல கை வைக்கக்கூடாதுன்ட்டு. அல்லாஹ் வச்ச சட்டம் தான் இதுல முதல் மாசம் முஹர்ரம், கடைசி மாசம் துல்ஹஜ்ங்கிறது. அதை நீங்க உங்க சௌரியத்துக்கு வந்து அதை தூக்கி ரெண்டாவது மூணாவது மாத்தும் போது என்ன ஆயிருது, அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல கை வைக்கிறதாக ஆயிருது. அப்ப அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல கை வச்சா அது என்னது, குஃப்ரு. அப்ப அந்த குஃப்ரியத்துல நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இதுதான் பாத்தீங்கன்னா அந்த ஒன்பதாவது அத்தியாயத்துல அல்லாஹ் வந்து சொல்லியிருப்பான், மாதங்களை வந்து முன்பின் ஆக்குவது வந்து குஃப்ரு அப்படின்னு. ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் வந்து சொல்லியிருப்பான், மாதங்களை வந்து இந்த மாதிரி நவுத்துறது வந்து குஃப்ருல வரும், உங்க சௌரியத்துக்கு வந்து இப்படிலாம் மாத்தி வந்து வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒழிச்சு காட்டினாங்க. இதை வந்து சீக்வன்ஸ் பண்ணி செட் பண்ணி கொடுத்தாங்க. அன்னிலிருந்து அது மாசங்கிறது சீக்வன்ஸ் படி தான் இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஃபிக்ஸடாக ஒரு ஃபார்மேட்டும் வந்து கற்றுக் கொடுத்தாங்க. இது இனிமே வந்து மாதங்களை வந்து முடிவு பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து தாருன் நத்வாவுக்கோ இந்த மாதிரியான ஒரு முஸ்லிம்களுடைய கமிட்டிக்கோ கிடையாது. வானத்துல பிறைகளை கணக்கில் வச்சு தான் நீங்க மாதத்தை தீர்மானிக்கணும். பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விடுங்கள். பிறை தான் கணக்கு தீர்மானிக்குமே தவிர நீங்க வந்து பள்ளிவாசல்ல வந்து விசாரிச்சுட்டுலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு மறைக்கப்பட்டால் அதை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். அது வந்து மறைக்கப்பட்டுச்சு, இது என்ன விஷயங்கிறத பின்னாடி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவோம். மறைக்கப்பட்டால் அதை வந்து கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது ஹதீஸாக அது புகாரில வந்து இருக்கு. அப்போ இயற்கையாக இருக்கக்கூடிய கேலண்டரை தான் நீங்க பின்பற்றணும், மனிதர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடாது தேதிகள் விஷயத்துல. இனி மனிதர்கள் இந்த கையில அதிகாரம் எடுத்தோம்னா இது அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல நாம தலையிட்ட மாதிரி அப்படிங்கிறது இங்க புரிஞ்சுங்க. இப்போ இந்த பிறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிப்படையை எப்படி வைக்க சொன்னாங்க, காஃபிர்களிடத்துல எப்படிப்பட்ட ஒரு வழிமுறை இருந்துச்சு அப்படிங்கிற இந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம். இப்போ இந்த பிறையை பார்க்கிறது எப்படி, இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா பிறை பார்க்கிற அந்த முறையில தான் இதுல வந்து மூன்று கருத்துக்கள் நாலு கருத்துக்கள் வந்து வருது. அப்ப இந்த பிறை பார்க்கிற முறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது தான் இங்க அடிப்படையான விஷயம். பிறை பார்க்கிற விவகாரத்துல ஒரு விஷயத்தை நீங்க முதல்ல அடிப்படையா வச்சுக்கணும். எந்த ஒரு மெத்தடை நீங்க சொல்லி கொடுத்தாலும் முழு உலகத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த டேட் என்ன ஆகணும், கவர் ஆகணும். எப்படி ஜனவரி ஒன்னாம் தேதி இருபத்தி நாலு மணி நேரத்துல முழு உலகத்திலையும் சுத்தி வந்துருதோ, எப்படி வந்து ஒவ்வொரு நா வாரத்துடைய கிழமைகள், இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை, இப்போ இந்த திங்கக்கிழமை வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் அடைஞ்சிருது, செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு பகுதிக்கும் அடைஞ்சிருது. எங்கேயாவது வந்து இன்னைக்கும் திங்கக்கிழமை, நாளைக்கும் திங்கக்கிழமை, நாளானிக்கும் திங்கக்கிழமைன்னு இப்படி மூணு திங்கக்கிழமை வாரத்தில் வருதா? வர்றதில்லை. ஸோ நீங்கள் எந்த பிறை பார்க்கக்கூடிய மெத்தடை சொன்னாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உலகம் ஃபுல்லாகவும் கவர் ஆகி காட்டணும். அப்போ அந்த மாதிரி ஒரு மெத்தடை நீங்கள் காட்டினீங்கன்னா அதுதான் நபி வழி. இல்லைன்னா அது என்ன விஞ்ஞான அடிப்படைக்கு மாற்றமாக நீங்கள் ஒரு முறையை காமிச்சு இப்படி தான் ரசூல்லா பார்த்தாங்கன்னு சொல்லி நாம் என்ன பண்ண முடியாது, அது வந்து காட்டக்கூடாது. இது ஒரு அடிப்படையான விஷயம் முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மெத்தடை நீங்கள் சொன்னாலும் பூமிக்கு ஒரு தேதி ஒரு வாட்டி தான் வரும், இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டி ஒரு தேதி கடந்து போகாதுங்கிறது ஒரு அடிப்படை வந்து புரிஞ்சுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கிறோம்ல, சூரியன் மறைந்த பிறகு மகரிபுடைய நேரத்தில் மேற்கை நோக்கி நாம வந்து பிறையை தேடுறோம்ல. இப்போ இங்க நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த மெத்தட் இருக்கு பாருங்க, இப்போ பரவாயில்ல இங்க முஸ்லீம்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மெத்தடுக்கு வந்து குரான்லயும் ஹதீஸ்லயும் ஆதாரமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ நபித்தோழர் அவர்களோ நபித்தோழர்களோ இல்லை அது பின்னாடி வரக்கூடிய இமாம்களோ மேற்கில் போய் நின்று பிறைய பாருங்க அப்படின்னு சொல்லி இது காட்டி தரவே இல்லை. இது வழி வழியா வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி நாம நம்பிட்டு இருக்கிறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து சஹாபாக்கள் இருந்து அப்படியே அந்த குலஃபாய் ராஷிதீன்கள் இருந்து அந்த வழிமுறையை அப்படியே பின்பற்றிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இது கிடையாது. நடுவில் இந்த வழிமுறைகள் பிரேக் ஆகியிருக்கு. ஏன்னா அந்த கிலாஃபத்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிலாஃபத் வந்து மன்னராட்சியாக கன்வெர்ட் ஆகுது முப்பது வருஷத்துல. அதுக்கப்புறம் அந்த மன்னராட்சி என்ன ஆகுது, அந்த அப்பாசியாக்களுடைய அந்த காலகட்டத்தில் அதுவும் கொலாப்ஸ் ஆகி அந்த யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த தாக்குதலுக்கு பிறகு கிலாஃபத்தே இந்த பூமியில் இல்லாத ஒரு நிலைமைக்கு வருது. அதுக்கப்புறம் சில வருடங்கள் கழித்து அந்த தாத்தாரியர்களே வந்து என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அவர்கள் வந்து ஒரு கிலாஃபத்தை உண்டாக்குறாங்க. அந்த கிலாஃபத் தான் உஸ்மானிய கிலாஃபத்துங்கிற பேர்ல வழி வழியா அது வந்துட்டு இருந்தது. அப்ப இவர்களுக்கும் அவர்களுக்கும் செயின் கட் ஆயிருச்சு. நடுவுல வந்து அந்த லிங்க் கிடையாது, அந்த ரிவாயத்திற்கு அந்த வழி வழியா கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் அது வந்து கிடையாது, அது வந்து கட் ஆயிருச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் மாற்றத்துக்கு உண்டாயிருச்சு. இது தொடர்ச்சியா வரக்கூடிய அந்த மெத்தடு கிடையாதுங்கிறது முதல்ல இதை வந்து புரிஞ்சுங்க. இப்போ இந்த இருபத்தி எட்டாவது நாள் போய் நின்றுக்கிட்டு அதாவது இவங்க கற்பனை பண்ணி வச்சிருக்க, அது ஆக்சுவலாக இருபத்தெட்டாவது நாளே கிடையாது. இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் போய் நின்று பார்க்குறாங்கல்ல, இருபத்தெட்டாவது நாளுன்னு அவங்க வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு மகரிப் தொழுதுட்டு வானத்தில் பிறையை தேடுறாங்க இல்லையா, அதுவே இருபத்தெட்டாவது நாள் கிடையாது. அது மாதிரி இருபத்தெட்டாவது நாளோ ஒரு இருபத்தொன்பதாவது நாளோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் போய் வந்து மேற்குல நின்று மகரிபுக்கு அப்புறம் பிறை தேடினாங்க அப்படிங்கிற அந்த எவிடன்ஸ் எதுவுமே கிடையாதுங்கிறது முதல் விஷயமா இங்க புரிஞ்சுங்க. அப்ப குர்ஆனும் ஹதீஸும் பிறை பார்ப்பதற்கு ஒரு வ- ஒரு மெத்தடை சொல்லி தருதா?